ஐயா வணக்கம். நான் வந்து வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இப்போது ஐயா வந்து இந்த லாக்டேட்டிங் கவுடங் பற்றி சொன்னீங்க இல்லையா, அது ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்சஸ் இருக்கா இல்லை அதுக்காக கேட்கலான்ட்டு?
ஏன்னா நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்கள் இந்த லாக்டேட்டிங் கவுலேருந்து எடுத்து நம்ம இந்த பயோடைனமிக் அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. இது தொழில்நுட்பம் தான்.
சரி.
நீங்கள் எவ்வளோ தொழில்நுட்பங்களே இது ஒன்று. நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்குது, நான் பயன்படுத்த மாட்டேன், எனக்கு இதெல்லாம் ரொம்ப என்னுடைய இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இயற்கை விவசாயமே பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய மண்ணை பரிசோதனை பண்ணிங்கன்னா இந்த லாக்டேட்டிங் கவுடங்களை இந்த இந்த கன்றுகின்ற சாணத்தில் என்ன நுண்ணுயிர்கள் இருந்ததோ எல்லாம் உங்களுடைய மண்ணில் இருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டியதில்லை.
ஓ
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே இந்த இந்த தொழில்நுட்பத்தை நம்ம எதுக்கு கொண்டுட்டு வரோம்னா சீக்கிரமாக இயற்கை விவசாயத்துக்கு மாறுற தொழில்நுட்பம். அந்த transit speed will be the reduce.
இப்போ
அந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வர ஒரு ஆப்ஷன் இதெல்லாம்.
அதான் இப்போ
எவ்வளோ இருக்க தொழில்நுட்பங்களே இது ஒன்று. நீங்கள் ஜீவாமிர்தத்துக்கு இது எதிரானது இல்லை.
சரி,
எது ஜீவா ஜீவாமிர்தத்துக்கு சீக்கிரமாக போகக்கூடிய ஒரு மாற்று, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
மா சரி
ஏன்னா இது கையில் எடுக்கிறவங்க ரொம்ப வேகமாக கொண்டுட்டு போகலாம். அந்த transit period will be the reduce. அந்த மா அந்த மாறுற ஆண்டுகள் ரொம்ப சீக்கிரமாக குறையும்.
சரிங்க, ஓகே, thank you.